நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மாசி மாதமானது பிறக்குது. எப்போதுமே மாத பிறப்பு, அதாவது வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 நாட்களும் பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போய் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது மூலியமா நம்மளோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நாளை தினம் மாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம், பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். நாளை தினம் நம்ம பெருமாள் கோவில்ல எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போலாம். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த 4 மாதத்துல வரக்கூடிய முதல் தேதி பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாள்ல இரவு 1:30 மணிலேருந்து காலையில 10 மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா கோவில்லாம் பாத்தீங்கன்னா நடுராத்திரி திறந்திருக்காது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நமக்கு காலையில 10 மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலமானது இருக்கு. அதனால நீங்க நாளைக்கு காலையில பெருமாள் கோவில் நடை திறந்த உடனேயே பெருமாளை போய் நீங்க தரிசனம் செஞ்சுக்கோங்க. நாளைக்கு காலையில 10 மணிக்கு முன்னாடி நீங்க இந்த வழிபாடை கண்டிப்பா செஞ்சு முடிச்சிடணும். பெருமாள் கோவிலுக்கு போறப்ப உங்களுடைய கையில 27 பூக்களை நீங்க எடுத்துட்டு போங்க. எந்த வகையான பூக்களா இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெருமாளை கொடிமரத்தோட சேர்த்து 27 முறை வலம் வரணும். பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இலைகள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். இது மாதிரி நீங்க பெருமாளுக்கு 27 பூக்களை சமர்ப்பிச்சு 27 முறை நீங்க பெருமாளை வலம் வந்து மனசார வழிபாடு பண்றப்ப பெருமாளுக்குரிய மந்திரங்களை நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். இல்ல கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லலாம், நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லலாம், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கூட தாராளமா சொல்லலாம். அது உங்களோட விருப்பம் தான். நீங்க கடன் இல்லாம வாழணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், செய்யக்கூடிய வேலை ரொம்ப சீக்கிரமா முடியணும், எந்தவித தடங்கல்கள் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதை நீங்க சொல்லி வழிபாடு பண்றப்ப வாழ்க்கையில நீங்க எந்த முயற்சியை எடுத்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா அது தடையே இல்லாம முடியும். ஒரு சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த காரியத்தை எடுத்தாலும் ஏதாவது ஒரு தடை அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. பொருளாதாரத்துல முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்க வீட்டுல யாராவது தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு உடல் நலக்குறைவு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதுமே நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சொல்லலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது உடல்நல கோளாறுகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பதிலாகவும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இவ்வளோதான் இந்த வழிபாடு. இந்த மந்திரத்தை எல்லாம் ஒருவேளை உங்களுக்கு உச்சரிக்க முடியலை, உச்சரிக்க தெரியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற இந்த நாமத்தை கூட நீங்கள் தாராளமாக சொல்லி பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.